நாளை ராமனுக்கு முடிசூட்டு விழா என்று நாடெங்கிலும் அறிவிக்கப்பட்டது. விடிந்தால் உனக்கு முடிசூட்டு விழா. அன்று இரவு யாருக்கும் தெரியாமல் மந்தரை என்று சொல்லக்கூடிய கைகே அம்ம கூனி கேள்வி மந்தரை, அந்த மந்தரை என்று சொல்லப்பட்டவர் சிற்றன்னை கைகை அம்மையாரை சந்திக்க வருகிறார். அந்த அம்மா கூணா இருக்கிறாங்க. காரணம், நீ சின்னம் சிறு வயதிலே அந்த மந்தரை என்று சொல்லப்பட்ட அம்மா நல்லா இருந்தாங்க. நீ திருமணம் செய்து கொண்டு போகும்போது நானும் உன்னோடு வருவேன். ஆறுயிர் சிநேகிதி ரெண்டு பேருமே தோழிகள். நீ கல்யாணம் பண்ண போனா நானும் கூட வரேன் அப்படின்னு வந்தவங்க தான் அந்த அம்மா. திருமணத்திற்காக வந்தார்கள், இங்கு வளர்ந்தார்கள். நீ வளர்ந்து வாலிபனாகி மண்ணுருண்டை செய்து அம்பையிலே விட்டு புதிய செய்து விட்டாய். அந்த அம்மா இடுப்பில் பட்டுச்சு. அந்த அம்மா கூணாயிட்டாங்க. நன்றாக இருந்த நம்மை கூணாக்கி விட்டாரே ராமன். பழிக்கு பழி வாங்க வேண்டும், வஞ்சத்திற்கு வஞ்சம் செய்ய வேண்டும் என்று அந்த சமயத்தை எதிர்பார்த்துக் கொண்டார் மந்தரை என்று சொல்லப்பட்ட கூனி. அப்போதுதான் அன்று இரவு யாருக்கும் தெரியாமல் வந்து உன் அன்னை சந்திக்கிறார். கையை விடிந்தால் ராமனுக்கு மகுடாபிஷேகம். நல்ல செய்தி சொல்லுகிறாயே, இந்தா முத்தாரம் என்று பரிசு வாங்குகிறார் கைகேயம்மையார். நல்லவர்கள். இந்த மந்தரையை யாருக்கு அடி வேண்டும் உன் முத்தாரம் என்று விஷயத்தை சொல்கிறார். என்னே அடி பாவி, என்ன முத்தாரெல்லாம் வேண்டாம் எனக்கு. ஏண்டி ராமனுக்கு மகுடாபிஷேகம் என்று சொல்லுகிறாயே, ராமன் எப்படிப்பட்டவன்? ராமன் வந்து பரசுராமன் கர்வம் தீர்த்த வண்டி, நம்மையெல்லாம் காத்த வண்டி, நாலு பேரில் மூத்த வண்டி, பட்டங்கட்ட ஏற்ற வண்டி, அவன்தான் என் கண்மணி ராமனடி புகழ்ந்து பேசுகிறார். இப்படி புகழ்ந்து பேசியது போதும். ராமன் நாட்டுக்கு வந்துவிட்டால் நீயும் உன் மகன் பரதனும் அவர் இடும் வேலையை வேண்டும், அவர் இடும் பிச்சையை கேட்க வேண்டும், பிச்சை தான் ஏழ வேண்டும், கையேந்த வேண்டும், அப்படி இப்படி என்று போதனை செய்கிறார். எப்படியோ அன்றிரவு மனம் மாற்றிவிட்டார் அவன். மந்தரையின் போதனையால் மனம் மாறி கைகை மாறிவிட்டது. சரி, என்ன செய்ய சொல்கிறாய்? சம்பராசுரன் யுத்த காலத்திலே இரண்டு வரத்தை கேட்டாயே, இப்பொழுது கேள் அந்த இரண்டு வரத்தை. ஒரு வரம் பரதன் நாடாள வேண்டும், இன்னொரு வரம் ராமன் பதினான்கு வருடம் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று உன் கணவனிடம் கேள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார் அந்த கூனி கேள்வி. சென்ற பிறகு உச்சிற்றன்னை கையேமையார் தலைவிரி கோலத்தோடு இருக்கிறார். தசரதர் வருகிறார். என்ன, தசரதுக்கு அந்த அம்மா மேல அதிகமான பிரியம். கைகேயி விடிந்தால் உன் மகன் ராமனுக்கு மகுடாபிஷேகம்.
ஏன் இப்படி படுத்துறங்குகிறாய்? அவருக்கு என்ன தெரியும்? பாவம் தெரியாது. கல்லவிழ் கோதை கருத்துணராத மன்னன், வெள்ள நெடுஞ்சுர மின்னின் மின்னனக்கான், உள்ளம் உவந்தது சொல்லேன் வள்ளல் ராமன் உண்மைந்தன் ஆணை. ராமன் மீது ஆணை, உனக்கு என்ன குறை சொல்லு. அப்பதான் அந்த இரண்டு வரத்தை கேட்கிறார்கள். சம்பராசுரன் யுத்த காலத்திலே இரண்டு வரம் கேட்டிருந்தேனே, அதை இப்பொழுது கொடுங்கள். வரத்தின் பொருள் என்ன? ஏய வரங்கள் இரண்டின் ஒன்றினால் என் சேய் அரசாள வேண்டும், என் மகன்தான் ஆடாள வேண்டும். பகீர் என்று விழுந்தார், முயற்சியாக விழுந்தார், எழுந்தார், தொழுதார். அடி பாவி கைகேயி, உன் மகனே பரதன் நாடாளட்டும், நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் என் கண்மணி ராமனை காட்டுக்கு அனுப்பாதே அனுப்பாதே என்கிறார். அப்படி சொன்ன சொல்ல காப்பாற்றியவர்தான் உன் தந்தை தசரத மன்னன். அப்படி சொன்ன சொல்ல காப்பாற்றியவர்தான் உன் தந்தை தசரத மன்னன். அவருக்கு மகனாக பிறந்து இந்த இழிவான செயலை செய்து விட்டாயே ராமா, மறைந்திருந்து கொன்று விட்டாயே ராமா. ஐயா, ஏன் இந்த மதி குறித்தாய், மறந்து பானம் எடுத்து என் மேல வெளுத்தாய். ஏன் இந்த மதி குறித்தாய், மறந்து பானம் எடுத்து என் மேல வெளுத்தாய். வானோர் புகழுமான தசரதன் உனை பெற்றி, வானோர் புகழுமான தசரதன் உனை பற்றி குரங்கை கொல்லவா சொன்னன், மதியை இழக்க சொன்னன். ஏன் இந்த மதி குறித்தாய், மறந்து பானம் எடுத்து என் மேல விடுத்தாய். தர்மம் வழங்க வந்த ரகுராம பரதன் தனக்கு மூத்த பிள்ளை நீயாமா. தர்மம் வழங்க வந்த ரகுராம பரதன் தனக்கு மூத்த பிள்ளை நீயாமா. உன் மனதுதான் மிக நோமா, வாலி உயிரை கொன்றால் சீதை உயர்ந்த துயரம் போமா. ஏன் இந்த மதி குறித்தாய் ஐயா, ஏன் ஐயா மதி இழந்து விட்டாய் ஐயனே? மனைவியை மாற்றான் எடுத்துக்கொண்டு போய்விட்டார் என்று மனம் மாறிவிட்டதா? தாரம் மாறொருவன் குலத்தன் கையில் பார வெஞ்சிலை வீரம் பழிப்பதோ, நேரு வந்து மறைந்து நின்று ராயுதன் மார்பிலேயோ வில் எகல் வல்லதோ. இதுக்குதான் வில்வித்தை கற்றாயா? மறைந்திருந்து கொள்வதற்குத்தான் நீ வில்கலையை பயின்றாயா ஐயா? ஐயனே, நின்னோடு ஒரு சுற்றமில்லை, வீணே பிடித்து என்மேல் அம்பு விட்டாய். தன் தாதை மாதாவுடன் கூடி உன்னை தம்நீர் சுமக்கு தபத்தோனைதார். நின் தாதை என்றே நீ பிடித்தாய், நெறிப்பட்டவாறு என்று நேர்பட்டதாவே. இது வழி வழியா வர்ற நோய் போலது. அன்று தந்தை செய்தார், அதே செயலை இன்று மகன் செய்திருக்கிறார்.
தந்தை எப்படி செய்திருக்கிறார்? ஒரு நேரத்தில் உன் தந்தை தசரத மன்னர் வேட்டைக்கு சென்றார். வேட்டையாடி முடிந்துவிட்டது. ஒரு மிருகம் ஓடி ஒளிந்து கொண்டது. உச்சி வெயில் நேரத்திற்கு இந்த பஞ்சக மடுவில் தான் நீர் அருந்த வேண்டும் இன்று கொண்டு விடலாம் என்று ஒரு புதரின் மறைவிலேயே மறைந்திருந்தார். அந்நேரம் சலபோசர முனிவருக்கும் அனுமந்திக்கும் பிறந்தவன் சிரவணன் என்று சொல்லக்கூடியவன், அந்தன சிறுவன், பிராமண சிறுவன். தன் தாய் தந்தையர்கள் குருடர்கள், பிறவி குருடர்கள். தாய் தந்தை குருடர்களாக இருக்கிறார்களே, காசி யாத்திரை செல்ல வேண்டும் என்று ஒரு காவடியிலே தாய் தந்தையை சுமந்து வருகிறார். உன் தந்தை மறைந்திருக்கிறார். அந்த வனத்தை வந்தவுடனே காவடியில் இருக்கும் தாய் தந்தையர்கள், மகனே சிரவணா, தண்ணீர் தாகமடா. தந்தைக்கு தந்த தாய் தந்தைக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறதே. காவடியை கீழே வைத்தால் மிருகங்கள் கொன்றுவிடும் என்று நினைத்தால் அந்த காவடியை ஒரு மரக்கிளையில் மாட்டிவிட்டு தண்ணீர் கொண்டு வர தடாகம் சென்றார். தடாகம் சென்று தண்ணீர் மொள்ளு சமயத்திலே குடுகுடு என்று சத்தம் கேட்கவே மறைந்திருந்தாரே உன் தந்தை, விட்டார் வானத்தை. அம்மா என்று சப்தம் சப்தம் கேட்கிறது. இது காரணம் என்னன்னா, சப்தவேதி என்ற விற்பயிற்சியிலே தசரதர் மிகச் சிறந்தவரா. அந்த சப்தத்தை கேட்டவுடனே அம்பு எய்து வரான். சப்தம் ஒளி, அந்த ஒளி வரும் திசையை கேட்டால் மிருகம் கொண்டுவிடும். அந்த சப்தவேதியின் மூலமாக குறி தவறாது என்ற காரணத்தினால் அந்த சப்தவேதியை கற்றவர், சப்தவேதி என்ற வில் பயிற்சியிலே சிறந்த அவர் மறைந்திருந்து விடுத்தார் பானத்தை. பிராமண சிறுவன் இருந்து விட்டார். அம்மா ஓடி பார்த்தால் அந்த சிறுவன், ஆ மதி இழந்து விட்டோமே, சப்த வேதியிலே சிறந்தவர் என்று இருந்தோமே, இந்த சிறுவனை கொன்று விட்டோம் என்று அழுகிறார். ஐயா என் விதி முடிந்தது, அதான் ஊழ்வினை பயன் அங்கே மறைந்து விட்டது, நான் சாகப் போகிறேன் ஐயா. இதோ இந்த குடுவையில் உள்ள ஜலத்தை எடுத்து சென்று அதோ மரக்கிளையில் மாட்டிவிட்டு வந்திருக்கிறேன். தாய் தந்தை பிறவி குருடர்கள் காவடியாக மாட்டிவிட்டு வந்திருக்கிறேன். இந்த ஜலத்தை எடுத்து சென்று என் தாய் தந்தைக்கு கொடுத்து விடுங்களா சொல்லிவிட்டு உயிரை விட்டு விட்டார். உன் தந்தை தசரத மன்னர் ஜலத்தை எடுத்து சென்றார். குடுவையில் உள்ள ஜலத்தை காவடியை கீழே இறக்கி, இந்தாருங்களையா தண்ணீர் இருந்துகளும் குரல் மாறுபட்டிருக்கிறது. யார் நீ? நடந்தது உரைத்தார். நான் தான் தசரதன், மிருகம் என்று உன் மகனை கொன்று விட்டேன். அட பாவி தசரதா, நாங்கள் இறந்த பிறகு எங்களுக்கு ஈமக்கடன் செய்வதற்காக ஒரு மகன் இருந்தானே, அவனை கொன்று விட்டாயே பாவி. அதே போல் நீ இறக்கும் சமயத்திலே ஒரு மகன் கூட உன் அருகிலே இருக்க கூடாது சாபத்தை கொடுத்து விட்டார்கள். அந்த சாபத்தின் விளைவுதான் உன் தந்தை தசரத மன்னர் இறக்கும் பொழுது நீ உன் தம்பி இலக்குவனும் காட்டுக்கு வந்து விட்டீர்கள். பரதனும் சத்துருக்கனும் பாட்டி வீடார கேக்கை நாட்டிற்கு சென்று விட்டார்கள். அநாத பிணமாக இருந்தார். அந்த வரம் பழித்து விட்டதில்லையா?
ஐயா, ஏன் இந்த செயலை செய்தார்? எப்பேற்பட்டவன் குலமெல்லாம் பார், சூரிய மாந்தாதா பார், இச்சவாகியன் பார், மாந்தாதாவின் குலத்தில் வந்தவன் நீ, இச்சவாக குலத்திலே வந்தவன் நீ, பகீரத சக்கரவர்த்தியின் குலத்திலே வந்தவன் நீ. ஒரு பகர உன் தன் குலத்திலே பிறந்த பகீரத சக்கரவர்த்தி எடுத்துக் கொள்ளுங்கள். தன் மூதாதிகள் நற்கதி அடைய வேண்டும் என்ற காரணத்தினால் ஆகாயத்தில் இருந்த கங்கை, அப்பொழுது கங்கை ஆகாயத்தில் இருந்ததாம், அப்பொழுது ஆகாய கங்கை என்று அழைத்தார்களாம். தமது மூதாதிகள் நற்கதி அடைய வேண்டும் என்ற காரணத்தினால் ஆகாயத்தில் இருந்த கங்கையை சிவனை குறித்து தவமிருந்து பூமிக்கு கொண்டு வந்தார். அந்த கங்கையை பூமிக்கு கொண்டு வந்து திரளாக ஓடுகிறது. கங்கையை குளித்தால் புனிதம் கிடைக்கும் என்று அன்றையிலிருந்து கங்கையிலே நீராடுகிறார். காசிக்கு சென்றாலே தங்கராஜா அவர்கள் அடிக்கடி செல்கிறார். நானும் சென்றிருக்கிறேன் காசிக்கு. காசி என்றவுடனே கங்கை தான் நினைவுக்கு வரும். அந்த காசி அவ்வளவு புனிதமானது. அப்படியே அந்த காசியை கொண்டு அந்த கங்கையை கொண்டு வந்தாரே உன் குலத்தை பகீரத சக்கரவர்த்தி, நீ ஐயா இப்படி செய்து விட்டாய் ஐயா.